Mumbai csk அணிகளுக்கு பிறகு அதிக ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்ட அணி என்றால் அது ஆர்சிபி தான். காரணம், விராட் கோலி, டி வில்லியர்ஸ், கெயில் போன்ற வீரர்கள் அந்த அணிக்காக விளையாடினர். எனினும் விராட் கோலியால் ஒரு முறை கூட ஆர்சிபி அணிக்கு கோப்பையை இந்த பதினேழு ஆண்டுகளில் வாங்கி தர முடியவில்லை. இந்த நிலையில் ஆர்சிபி மகளிர் அணி தங்களுடைய இரண்டாவது சீசனிலேயே இறுதிப் போட்டிக்கு சென்று தற்போது கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது. டாஸ் வென்ற டெல்லி அணி கேப்டன் மெக்லென்னிங் பேட்டிங்கை தேர்வு செய்தார். தொடக்க ஜோடியாக அதிரடி வீராங்கனை செபாலி வர்மா மற்றும் அதிரடியாக விளையாடி மூன்று சிக்சர்கள் இரண்டு பவுண்டரி என இருபத்தி ஏழு பந்துகளில் நாற்பத்தி நாலு ரன்கள் சேர்த்துள்ளார். இதேபோன்று கேப்டன் மெக்லென்னிங் இருபத்தி மூணு ரன்கள் சேர்த்தார். முதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி அறுபத்தி நாலு ரன்கள் சேர்த்தது. இதனை அடுத்து தான் அந்த அணி சரிவை சந்தித்தது. ஒரே ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை அந்த அணி இழந்தது. டெல்லி அணி நட்சத்திர வீராங்கனை ஜெமீமா மற்றும் அலைஸ் கேப்சி ஆகியோர் டக் அவுட் ஆகி வெளியேற மரியான்சி மற்றும் ஜெஸ் ஆகியோர் சொற்ப ரன்களில் வெளியேறினர். ராதா யாதவ் பன்னிரண்டு ரன்கள் எடுத்திருக்கும் பொழுது ரன் அவுட்டாக மின்னுமணி ஐந்து ரன்களில் வெளியேறினார். இதனால் டெல்லி அணி அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்து பதினெட்டு புள்ளி மூணு ஓவரில் நூற்றி பதிமூணு ரன்கள் மட்டும்தான் எடுத்தது. சிறப்பாக பந்து வீசிய ஆர்சிபி வீராங்கனை ஸ்ரேயங்கா பட்டேல் நான்கு விக்கெட்டுகளையும் சோபி மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதனையடுத்து நூற்றி பதினாறு ரன்கள் எடுத்த வெற்றி என்ற இலக்குடன் ஆர்சிபி அணி களமிறங்கியது. கேப்டன் ஸ்மிருதி மந்தானா மற்றும் சோபி டிவைன் ஆகியோர் அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். முதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி நாற்பத்தொன்பது ரன்கள் சேர்த்தது. அதிரடியாக விளையாடிய சோபி டிவைன் இருபத்தேழு பந்துகளில் முப்பத்தி ரெண்டு ரன்களை சேர்த்துள்ளார். ஸ்மிருதி மந்தனா பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி முப்பத்தொன்பது பந்துகளில் முப்பத்தொரு ரன்கள் எடுத்துள்ளார். இதனையடுத்து எலைஸ் பெர்ரி மற்றும் ரிக்ஸி கோஸ் ஜோடி கடைசி வரை நின்று அணியின் வெற்றியை உறுதி செய்தது. இதன் மூலம் முதன் முறையாக மகளிர் பிரீமியர் லீக் தொடரை ஆர்சிபி அணி வென்றிருக்கிறது. t twenty cricket வரலாற்றில் ஆர்சிபி அணி வெல்லும் முதல் கோப்பை இதுவாகும்.